நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அருமையான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு மோட்டிவேட் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் மீது சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்தில் காலையில் ஒரு ஆறுமு சாயந்தரம் ஒரு அஞ்சுமு ஆக மொத்தம் ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினோரு லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். குணத்தில் நல்ல ஒரு சிறந்த மாடுன்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஆறு பல் இரண்டாம் மீத் சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுருங்க. ஒரு பதினோரு லிட்டர் பால் கறவை சொல்லியிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.